உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். என் அப்பன் ஆறுமுக கடவுளின் முருகப்பெருமானின் திருப்பாதங்கள் தொட்டு வணங்குகிறேன். காலபுருஷனுக்கு நான்காவது ராசி நீர் ராசி, நீர் தத்துவங்களை கொண்டது, நீர்நிலை யோகத்தை கொண்டது, அம்பாளின் அருளாசி பெற்றது, சந்திர பகவானின் ஆட்சி வீடு, பொன்னன் குருபகவானின் உச்ச வீடு தான் இந்த காலபுருஷனுக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய கடகராசி. இந்த ராசிக்கு பூஷம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு நட்சத்திரமும், ஆயில்யம் ஒன்று நட்சத்திரமும், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு நான்கு ஒம்பது நட்சத்திரமும் உள்ளடக்கியது. அது இரண்டாவது பாதமாக பூச நட்சத்திரம் சனி பகவானின் அருளாசி பெற்ற ச கர்மக்காரன் சனி பகவான் நட்சத்திரமாக இந்த பூசம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம் நான்கு பாதங்களும் உள்ளடக்கியவர்கள் ச சனி பகவானின் கர்மாவை உள்வாங்கியவர்கள் இந்த கடகராசியில் பிறக்கின்றனர். இவர்கள் முற்பிறவியின் கர்மாவை இப்பிறவியில் அனுபவிக்க செய்யும் பிறப்பாகும். இவர்களுக்கு இதுவே இறுதி பிறப்பாகும். மறுபிறவி என்பது இவர்களுக்கு கிடைக்காது. இவர்கள் சனீஸ்வரர் அவர்கள் அமைதியான சுபாவம் கொண்டவராகவும் ஆர்ப்பாட்டம் இல்லாத இயல்புடையவராகவும் என்றும் இருப்பார்கள். குடும்பத்திற்காக பாடுபடுவார்கள். மருத்துவம், விவசாயம் தொழில்களில் சிறந்து விளங்கும் ராஜயோகம் உடையவர்கள். நியாயத்தையும் நேர்மையையும் என்றும் மதிப்பவர்கள், அதன்படி நடப்பார்கள். பொய் சொல்வதை ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். ஏமாற்றுவோரை ஒருபோதும் இவருக்கு பிடிக்காது. பக்தி என்று எடுத்துக்கொண்டால் நூறு சதவீதம் இவர்கள் சிவ வழிபாடு செய்யும் மகா யோக்கியமுடையவர்கள். சித்தர்கள் ஜீவஜாமதை விரும்பும் மகா யோகம் உடையவர்கள். பிறருடன் மற்றவருடைய அன்பாக பழகி எளிதில் பழக்க வழக்கத்தை கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். சிலர் மட்டும் நல்ல நண்பர்களாக தேர்ந்தெடுப்பார்கள். வசீகரம் என்ற சிறு முகம் அழகு அசீகரமான தோற்றமும். பெண்களில் தேவதை போல் ஜொலிக்கக்கூடியவர்கள் இந்த பூசம் நட்சத்திரக்காரர்கள். ஏனெனில் இது அலி நட்சத்திரம் அல்லவா? ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் இவர்கள் வந்து மகா யோகவான்களாக யோகசாலிகளாகவே என்றும் இருப்பார்கள். எந்த ஒரு செயலையும் பொறுப்புடனும் திரைப்படம் செய்து முடிக்கும் பராக்கிரமப்பட்டவர்கள். தயவுதாட்சணியம் இன்றி மனஜாட்சிக்கு பயப்படும் நல்ல குணம் கொண்டவர்கள். குடும்பம் என்பது இவர்களை சுற்றி பெரிய குடும்பமாக இருக்கும் மற்றும் உறவினர்களை சேர்ந்து எப்போது இருக்க விரும்புவார்கள். இவர்கள் பிறந்திருந்து பதினஞ்சு பதினேழு வயது வரை இந்த குடும்பம் சிரமத்திற்கலாம். இவர் வயது ஏற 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 இருபத்தஞ்சி முப்பது வயது பிறகு வயது ஏற ஏற வாழ்க்கையில் எல்லா வாகன வசதி, வீடு வாசல், தோட்டங்கள் வசதியை பெற்று கடைசி கால அந்திம காலத்திலும் ஒரு செல்வ பெருக்கோடு பெரும் தனவந்தராய் வாழ்வார்கள். இது நிதர்சனமான உண்மை. அதே பொழுது இவருடைய பிறக்கும் குழந்தையும் அறிவாளி பிள்ளைகளாக அதிர்ஷ்ட குழந்தைகளாக பிறந்து மிக பெரும் ராஜா வருவார்கள். இவர்களையும் சில ராஜாங்க பதவியில் வதிக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருக்கின்றார்கள். இவருடைய அதிர்ஷ்ட தேவதை என்று சொல்லும்போது தட்சிணாமூர்த்தி பகவான் குரு பகவானை எடுத்துக்கொள்ளலாம். இவர்கள் அரச மரத்தை வியாழக்கிழமை தோறும் காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள் ஆறு சுற்று சுற்றி அரச மரத்தை சுற்றி அந்த ஓம் வருஷபத் பஜா வித்மகே குருணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத்து என்று அரச மரத்தில் உள்ள குரு பகவானை இவர்களை வழிபடும் பொழுது இவர் யோகம் இன்னும் விருத்தி அடைந்து இவர்கள் தனவ தனவரவு பொருள் வரவு அதிகம் கிடைக்கும். மேலும் குழந்தை பேருக்காலமாக இவர்கள் எந்த கோவிலுக்கு சென்றாலும் மூன்று எலுமிச்சம்பழத்தை கொண்டு செல்லும் பொழுது குழந்தை பாக்கியம் இவர்களுக்கு எழுதி கொடுக்கக்கூடிய ராஜயோகத்தை இந்த குரு பகவான் இவர்களுக்கு கொடுப்பார். நட்சத்திரங்களில் அதீத சக்தி கொண்ட இருபத்தி நட்சத்திரங்கள் நீதிமான் உள்ள நட்சத்திரம், அதிர்ஷ்ட நட்சத்திரம், யோக நட்சத்திரம் இந்த பூசம் நட்சத்திரம். மிக சிறப்பான அறிவாளிகளாம் இவர்கள் இருக்கிறார்கள். கடுமையான பிரச்சனையை எளிதில் தீர்வு கண்டுபிடிக்கும் ராஜயோகர்கள். வீடு, வாகனம், வசதி, தோட்டம், தொடர்புகளை எளிதில் பெற்று விடுவார்கள். பெற்றோர்களிடம், கணவனிடம், மனைவிடம் மிகுந்த அன்பு காட்டுவார்கள், பாசத்துக்கு ஏங்குவார்கள். ஏழ்மையாக இருந்தவர்கள் அவருடைய வயது ஏற ஏற உயர்ந்த பொருளாதாரத்தை பெரும் தனவந்தராக இருப்பார்கள். நல்ல வாசனை திரவிய சென்ட் யூஸ் பண்ணும் மிகவும் யோகம் படைத்தவராய் இருக்கின்றார்கள். இவர்கள் வாழ்க்கையில் என்றும் முன்னேற திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள கமலமுனி சித்தரை அடிக்கடி சென்று அவர் ஜீவஜமாதி இவர் உட்கார்ந்து அவரை மனசார தியானித்து வரும்பொழுது இந்த கமலமுனி சித்தர் இவர்களுக்காக மிகப்பெரிய யோகத்தை தந்து இவரை மிகப்பெரும் ராஜாவா மாற்றுவது நிதர்சனமான உண்மை. இவர்கள் அடிக்கடி பூசம் நட்சத்திரம் வரும் நாள்களெல்லாம் கமலமுனி சித்தரை சென்று வழிபடுவது மிகவும் யோகம் தரும். உடம்பில் இவர்கள் உணவு என்று சொல்லும் பொழுது முருங்கைக்காயை அடிக்கடி சாம்பாரில் சேர்த்து கொண்டு சாப்பிட்டு வரலாம். தயிர் சாதம் சாப்பிடலாம். உணவு இவர்களுக்கு பிரியமாகவும் மகா யோகமாக இருக்கும். இவர்கள் சாம்பார் சாதம் சாப்பிடுவது மிகவும் யோகத்தை கொடுக்கும். இவருடைய விலங்கு என்று சொல்லும்போது ஆட்டுக்கிடா, ஆடு, ஆட்டு இறைச்சி இவர்கள் சாப்பிடாமல் இருப்பது யோகத்தை தரும். ஏனெனில் இவர் அதிர்ஷ்ட மிருகமாக ஆடு கருதப்படுது. இல்லை ஆடு உள்ள படத்தை வீட்டில் வைத்திருந்து பார்த்து வர யோகம் விருத்தியாகும். ஆடுகளுக்கு இவர்கள் புல் கொடுத்து வர இதனால் இவர்களுக்கு யோகம் விருத்தியாகும். இது தேவகண நட்சத்திரமாகும். குரு பகவானே அதிர்ஷ்ட தேவதையாக இருக்கின்றார். இவருடைய அதிர்ஷ்டம் பறவை என்று அதிர்ஷ்ட பறவை என்று சொல்லும்போது செம்போத்து என்னும் நீர்க்காகம் படத்தை வீட்டில் மாட்டி வைத்திருக்கலாம். காகத்திற்கு இவர் உணவளிக்கலாம். காகத்தை தொட்டு வணங்கலாம். காகத்தை இவர்கள் வீட்டில் நீர்க்காகத்தை வைத்து வழிபடும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். தொழில் என்று சொல்லும் பொழுது தபால் துறையில் பிரகாசிப்பார்கள், அரசாங்க துறைகளில் பிரகாசிப்பார்கள், ரியல் எஸ்டேட் தொழில், அரசியல், மனோதத்துவ நிபுணர்கள், மருத்துவர், குழந்தை மருத்துவர்கள், தொண்டு நிறுவனங்கள், பலசரக்கு வியாபாரம், எண்ணெய், இரும்பு, டிராவல்ஸ் வியாபாரங்களில் இவர்கள் கொடி, டிரான்ஸ்போர்ட் தொழில்கள் இவர்கள் நீதி சம்பந்தமான தொழில் கொடிகட்டி பறப்பார்கள். தினமும் கூற வேண்டிய வெற்றி குரு பகவான் மந்திரம். ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தியே மகியம் மேதாம் பிரஜ்ஞாம் பிரயஜம் ஸ்வாஹா என்ற திருமந்திரத்தை தினந்தோறும் இரு மூன்று முறை சொல்லி வெளியே சென்று வரும் பொழுது இந்த தட்சிணாமூர்த்தியா குரு பகவான் வாழ்க்கையில் யோகத்தை தருவார். இவர்கள் வீட்டில் ஆட்டுக்கள் என்று சொல்லக்கூடிய அபிக்கல் ஆட்டுக்களை வைத்திருக்கலாம். இது யோகத்தை தரும். அல்லது ஆட்டுக்களை தொட்டு வணங்கலாம். ஆட்டுக்கள் படத்தை வீட்டில் வைத்திருக்கலாம். யோகம் இவர்களுக்கு விருத்தியடையும். மேலும் இவருடைய சனியின் மனோகாரனான ச சந்திர பகவான் நான்காவது நீர்ராசியாக வருவதால் இவர் விவசாயம், தண்ணீர், நீர்நிலைகளில் பிரியப்படுபவராய் இருப்பார்கள். இவர்களை சுற்றிலும் நீர் இருக்கும். நீர் தோட்டம் உள்ள இடத்தில் இவர்கள் இருப்பது யோகத்தை தரும். அல்லது வீட்டில் மீன் தொட்டி வளர்த்து அதில் உள்ள நீரில் சொட்டு சொட்டாக வெறும் சத்தத்தை கேட்கும்போது இவர்கள் யோகம் தரும். இவர்கள் வெளியில் ஒரு தொழில் விஷயமாக நல்ல அதிர்ஷ்ட விஷயமாக செல்லும்போது முகத்தை நீரை பார்த்து அந்த தொட்டியில் உள்ள நீரை முகத்தில் பார்த்து சென்று வரும்பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். இவர்கள் சுமந்து வந்த கர்ம பலன் ராகுவின் கர்ம பலனை சுமந்து வந்ததால் முற்பிறவிலுள்ள எண்ண அபிலாக ஆசைகளை ராகு பகவான் இப்பிறவில் தீர்த்து, இப்பிறவின் ஆசை அபிலாசைகள் தீர்த்து கொள்ள ராகுவே இவர்களுக்கு கர்ம பதிவின் கிரகமாக வருகின்றார். அரசு உத்தியோகம் நிச்சயம் இவர்களுக்கு உண்டு. அரசாங்க ஜனவே ஆட்டி படைக்கக்கூடியவர்கள். பச்சையங்கு சைன் பண்ணும் யோகம் உடையவர்கள். வெளியூர் சென்று வருவது சிறப்பு. இவர்களுக்கு அடிக்கடி டெப்ரெஷன் செல்லும் பொழுதெல்லாம் மலை, ஊட்டி, கொடைவாஜ ஸ்தலம், நீர்நிலை ஸ்தலம் ஒன்று இவர் சுற்றி வந்து அந்த நீர்நிலைகளை சுற்றி பார்க்கும்போது யோகம் இன்னும் இவருக்கு விருத்தியாகும். மேலும் இவர்கள் அடிக்கடி ஜீவஜமாதி சென்று அங்குள்ள ஜீவஜமாதிகளில் உட்கார்ந்து தியானம் பண்ணும் பொழுதெல்லாம் இவருக்கு மனதில் உள்ள ரம்மியம் கிடைத்து மனம் சந்தோஷமாய் காட்சி அளிக்கும். இவர்கள் உடம்புள்ள நோய் சேர்ப்புக்கு அடிக்கடி வாரம் ஒரு முறை கருஞ்சீரகத்தை கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை பருக வர இவர்களுக்கு யோகம் விருத்தியாகும். உடம்பில் மனோ தெம்பு கிடைக்கும். முருங்கைக்காய் அடிக்கடி உடம்பில் சேர்த்துக் கொள்ளலாம். நல்ல யோக சக்தியை கொடுக்கும், நல்ல தைரியத்தை கொடுக்கும், நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை நீக்கும். மரம் என்று சொல்லும்போது அத்தி மரத்தையும் அரச மரத்தையும் இவர்கள் தொட்டி வணங்கி வரலாம். அந்த அத்தி மரம் அரச மர படத்தை வீட்டில் மாட்டி வைத்திருக்கலாம்.
அரச மரம் அத்திமரம் ப பழத்தை தினந்தோறும் இவர்கள் சாப்பிட்டு வரலாம். மேலும் அந்த அரச மரம் அத்திமரத்தை வீட்டில் வளர்த்து வரும் பொழுது யோகம் வெறுத்தடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜ யோகத்தை இவர்கள் பெற்று விடுவார்கள். மேலும் இவர்கள் மிக பெரும் தனைய ஒரு கூட்டத்துக்கு தலைவனாய் மிக எளிதில் வந்து விடுகிறார்கள். ஆயுள் என்று சொல்லும்பொழுது சனீஸ்வர பகவான் இவர்களுக்கு தீர்க்காம்ச யோகத்தை எழுபதிலிருந்து எண்பத்தைந்து வரை தீர்க்காம்ச யோகத்தை தருகிற சொந்த பந்தில் அன்பாக பழகக்கூடியவர்கள், அனைவரையும் ஆதரிக்கும் நல்ல தாயின்பம் கொண்டவர்கள். பசுமாட்டை இவர்களை வீட்டில் வளர்க்க வேண்டும். அது பசுமாட்டு மடி என்று சொல்லும்போது அந்த பசுமாட்டு மடியை பார்த்து வர யோகம் விருத்தியாடும், அல்லது பசுமாடுடன் கூடிய கன்று அது பசுமாட்டு பாலை குடித்து வர யோகம் விருத்தியடையும், அல்லது அந்த பசுமாட்டு காம்பு போன்ற படத்தை வீட்டில் பிரேம் பண்ணி வைத்ததை பார்த்து வர பார்த்து வர பார்த்து வர அந்த பசு பசுமாட்டு சொல்லி கோமாதா இவர்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் இந்த அனுச நட்சத்திர அந்த பூசம் நட்சத்திரக்காரர்கள் இப்பிறவியில் சென்ற பிறவியில் விட்டு போன கர்மாவை இப்பிறவியில் அனுபவித்து ராஜ யோக பலன்களையும் பதவி யோக பலன்களையும் இப்பிறவியில் பெற்று மெகா தனமந்தராய் வருவது நிதர்சனமான உண்மை. இவர்கள் மேலும் அடிக்கடி சனீஸ்வர பகவான் ஆலயம், திருநள்ளாறு சேத்திரம் அடிக்கடி சென்று வருவது மிக பெரும் யோகத்தை தரும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகா நீரில் சச்சரவின்றி சாகா நீரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம், இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று அப்பன் பானுமைந்தன் சனீஸ்வர பகவானை திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று நீங்கள் வழிபட்டு வரும்பொழுது யோகம் விருந்தறிஞ்சு மீண்டும் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் பெரும் பொருளாதார மேம்பாடு உங்களுக்கு எளிதில் கிடைக்கிவிடும். நீங்கள் இருக்கும் இடம் நீர்நிலை தோட்டமல்ல மாடி வீடாக இருக்கக்கூடிய யோக நிலை ஏற்படும். உங்கள் குழந்தைகளும் உங்களை விட யோகவான்களாக அதிர்ஷ்ட குழந்தைகளாக பிறந்து ஆளுமை சக்தி படைத்தவர்களாக இருப்பார்கள். உங்கள் கணவரும் உங்கள் ஆண்களாக இருந்தால் உங்கள் பெண் மனைவியும் பெண்களாக உங்கள் ஆண்களும் அன்பை செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெற்றோர்களிடமும் குழந்தைகளிடமும் ஏன் கணவருடன் அன்பாய் பழகும் அதிக நேசம் கொண்டவர்கள், நீதிமானாய் இருப்பவர்கள். ஒரு காலும் அநீதிக்கு துணை போக மாட்டீர்கள். என்றும் அன்றும் இன்று என்றும் நீதிக்கு தலைவணங்கும் நீதிக்கு சரிகட்டும் சூரியனாய் இருப்பவர்கள். இப்படிப்பட்டவர்கள் புளு சப்பைர் என்று சொல்லக்கூடிய நீலக்கல் மோதிரத்தை உங்கள் மோதிரங்களை கட்டி ஆறு கேரட் குறையாமல் கட்டி நீங்கள் அதை சனீஸ்வர பகவான் பார்த்து வெட்டு வழிபடுவது உங்கள் வாழ்க்கை இன்னும் என்ன வளங்கள் கிடைத்து மிகப்பெரிய யோகம் விருத்தி அடையும். உங்கள் வாழ்க்கையில் மிகவும் யோகத்தை பெற்றுக்கொள்ள ராகுவின் சூட்சமம் கொண்டவர்களை நண்பர்களாக வைத்துக் கொள்ளும் பொழுது நீங்கள் ராகுவின் கர்மாவை சுமக்க வந்தவர்கள், முற்பிறவியில் விட்ட கர்மாவை இந்த ராகுவின் காரகத்துவம் கொண்டவர்களால் தீர்த்து கொள்ள முடியும். அந்த வகையில் ராகுவின் கர்மத்துவம் உள்ளவர்களாக நீங்கள் இந்த பிறவியில் இருக்கின்றீர்கள். உங்கள் கர்மா ஆசைகள்லாம் இந்த ராகுவின் கர்மா பதிவு உங்களுக்கு மிக பெரும் சுமந்து வந்த கர்ம பதிவை இந்த ராகுவின் கர்ம பதிவு இப்பிறவியில் தீர்த்து மறுபிறவியே கிடையாது என்று சொல்லும் அளவிற்கு மிகப்பெரிய ராஜாங்க பதவியை, ராஜ யோக பதவியையும் மிக பெரும் திகசம யோகத்தை ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அந்த வகையில் நீங்கள் அடிக்கடி இப்பிறவியில் கும்பகோணம் அருகிலுள்ள ராகு பகவான் கஷேத்திர திரு நாகேஸ்வரம் சென்று ராகு பகவானையும் நீங்கள் வழிபட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ராகு காலங்களில் ராகு பகவான் தன் இரு மனைவியுடன் ஸ்ரீ நாகவள்ளி நாகக்கன்னியுடன் காட்சி தரும் ராகு பகவான் கரும்பாம்புவை நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையை என்ன அலைகளில் தீர்ப்பது ராகுவின் சூட்சம ராஜயோக ரகசியம். பொதுவாகவே உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் கேந்திரத்தில் இருந்தாலும் நீங்கள் அவசியம் ராகுவை துதிக்க வேண்டும். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீவானாகி விதரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளு தேசுபெருப்பட்டாடை அணிகள் சேர்ப்பெண் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீட்டி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று சொல்வது பிறந்த புலிப்பாணி சித்தர் கூடிய பாட்டை முடி ராகு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய தனவனா மாற்றுவது உண்மை. மேலும் நீங்கள் ராகு காலங்களில் ராகுவின் யோகப்பதிவான இதுவை நீங்கள் அவசியம் சொல்ல வேண்டும். வாறு நெடுமால் முன்னம் வானவர்க்க முதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலோடன் தன் நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று ராகுவின் இந்த மங்களகரமான துதியை நீங்கள் பாடி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அன்றும் இன்றும் என்றும் பொருளாதார மேன்மைப்பட்டு மெகா தனவந்தர பட்டியலில் இந்த பூசம் நட்சத்திரக்கால வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.